வடித்த வார்த்தை வித்தகர். காலங்களை கடந்து நிற்கும் கருத்து குவியல்களை கண்ணோடு ஒத்தி எடுக்க இரு கண்களும் கரங்களும் போதாதே. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. இன்னைக்கு நம்ம கல்லூரியில இந்த ஒரு தருணம் நம்ம நீண்ட நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தது, சரியா? இன்னைக்கு அது நல்ல முறையில நடந்தேறி இருக்கு. Thiruvalluvar அப்படின்ற ஒரு தனி நபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அவர் முக்காலங்களுக்கும் எல்லா தலைமுறையினருக்கும் என்னென்ன கருத்துக்கள் வேண்டுமோ அனைத்தையுமே என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா ஒரே நூல்ல கொடுத்திருக்காரு. திருக்குறளில் இல்லாத விஷயங்கள் எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சின்ன வயசுல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், திருக்குறளை படிச்சிருக்கோம். முதல் குறள் என்னது? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இந்த பக்கம் அவங்க அந்த பக்கம் எடுத்தா எப்படா தெரியும்?
1330வது குறள் என்ன
ஃபோட்டோ காட்டு.
தெரியாதா?
அது எப்போ இங்கனக்குள்ளே பக்கத்தில் வந்து
ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் எழுத்தில் முதல் எழுத்தான அகரம் அப்படின்றதுல அகரம் முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு முதல் குறளை ஸ்டார்ட் பண்ணி இன் அப்படின்ற மெய்யெழுத்தின் இறுதி எழுத்தான நகரம் அப்படின்றதுல என்ன செஞ்சிருக்காரு, முடிச்சிருக்காரு.
ஏய்
தொல்காப்பியர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொல்காப்பியம் அப்படின்றதான் தமிழில் கிடைத்த முதன்மையான முழுமையான இலக்கண நூல்.
ஏய் போகிறதா இருந்தால் எனக்கு பின்னாடி போகிறோம். ஃபோட்டோ காட்டு.
அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா அகரம் தொடங்கி நகரம் ஈராக அப்படின்னு சொல்லியிருப்பார்.
யார் அடிக்கிறா? ஒரு பாயிண்ட் மேலே குறைச்சிக்கோ, மேலே ஒரு பாயிண்ட் குறைச்சிக்கோ, ஜூம் போடு.
அதை வழிநூலாக கொண்டுதான் பிற்காலத்துல வந்த எல்லா இலக்கியங்களுமே எழுந்திருக்கு அப்படின்றதுல எந்தவித ஐயமும் கிடையாது.
அவங்கள மட்டும் க்ளோஸாக பாரு. இந்த இருக்கு இந்த இதில் இருக்க இதில் இருக்கு பாரு.
இன்னைக்கு நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் கல்வியாக இருக்கட்டும், ஒழுக்கமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், அனைத்து கருத்துக்களும் அடங்கி இருக்கக்கூடியது நூல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா திருக்குறள். அத்தகைய பெருமை வாய்ந்த நூலை நமக்கு வடித்து கொடுத்தவர் தான் Thiruvalluvar. அவருடைய சிலையை நாம இன்னைக்கு வந்து நம்ம கல்லூரியில நிறுவியிருக்கோம் அப்படின்றதுல நம்ம எல்லாருக்குமே பெருமையான ஒரு விஷயம்தான், சரிங்களா? என்னோட ஸ்டைல ஒரு குட்டி கதை. இப்போ வந்து ஒருத்தன் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னா வேலைக்கு போயிருக்கான். வேலை தேடி ஒருத்தர் வேலைக்கு போயிருக்கான். அந்த முதலாளிக்கும் வேலைக்கு ஆட்கள் தேவைப்பட்டிருந்துச்சு. என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, சரி தம்பி நீ வேலைக்கு சேர்ந்துக்கா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப வந்து அவர் என்ன கடை வச்சிருக்காரு அப்படின்னா பூக்கடை வச்சிருக்காரு. அப்ப பூக்கடை வச்சிருக்காரு அப்படின்னா அந்த பூக்களை பராமரிக்கணும். மாலை நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த பூக்களுக்கெல்லாம் தண்ணீர் தெளிக்கிறது மட்டும்தான் அவனோட வேலை. அப்ப அந்த வேலையாவே செம்மையா செஞ்சு முடிச்சுட்டான். அப்புறம் வந்து இவருக்கு இந்த பூக்கடை வச்சு வச்சு வருமானம் நிறைய வந்துருச்சு. அப்ப வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா இந்த வருமானத்தை கொண்டு இன்னும் பிசினஸை பெருக்கணும், தொழிலை விரிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு மரக்கடை வச்சார். சரியா? பூக்கடை ஒண்ணு இருக்கு, புதுசா என்ன கடை ஸ்டார்ட் பண்றாரு, மரக்கடை ஸ்டார்ட் பண்றாரு. அதுல விலை உயர்ந்த மரங்கள் எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. அப்ப முதலாளி என்ன பண்றாரு அப்படின்னா அந்த கடையை திறந்து வச்சுட்டு வெளியூர் போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அப்ப வந்து இவன் வந்து ரொம்ப தெளிவா இருக்கான் இல்லையா பூக்கடையில.
போட்டோவை பாரு, இதையும் பாரு.
அப்ப இந்த வேலை கடையை வந்து பத்திரமா பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாரு, அவன்கிட்ட ரெண்டு கடையும் பாத்துக்கிறியா அப்படின்னு கேட்டோடனே, சரிங்க ஐயா நான் பாத்துக்கிறேன், நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டான், வழி அனுப்பி வச்சிட்டான்.
அந்த பக்கம் நின்றுனா இன்னும் நல்லா தெரியும். வழி போட்டோ பக்கத்தில் வச்சிரு.
அவன் போயிட்டு ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு வேலை முடிச்சு திரும்ப வர்றாரு. வந்து பாக்குறாரு, பூக்கடையில பூக்கள்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. மரக்கடைக்கு போய் பார்த்தா மரங்கள்லாம் ஊறி போய் அந்த கரையான் பிடிச்சு அந்த மாதிரி இருக்கு. என்ன செஞ்சிருக்கான் நம்ம ஆளு, பூக்களுக்கு தண்ணி தெளிக்கிற மாதிரி சாயந்தரம் சாயந்தரம் போய் மரத்துகளுக்கும் தண்ணி தெளிச்சிட்டான். அவனுக்கு தெரிஞ்ச வேலை அதுதானே. அதைத்தான் திருக்குறள்ல Thiruvalluvar சொல்றாரு, பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின். 836வது குறள். செய்யும் வழி தெரியாத அறிவற்றவன் ஒரு செயலை செய்ய தொடங்கினால் செயலும் கெட்டு அவனும் கெட்டு போவான் அப்படின்றதான். இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, எந்த செயலை எந்த நேரத்துல எப்படி செய்யணும் அப்படின்ற நுணுக்கம் நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா செய்யக்கூடிய எல்லா செயல்லையும் நம்ம வெற்றி பெறுவோம் என்பதுல எந்தவித ஐயமும் இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த Thiruvalluvar சிலை திறப்பு விழாவில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்தி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன்.